உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஆரா அப்படின்னா என்ன சரி, என்ன பண்ணும் ஆரா?
ம் எனர்ஜி அப்படின்னும் போது இதை சுற்றக்கூடியதா இல்லைன்னா அப்படியே நிற்கக்கூடியதா? இப்போ எப்படி காற்று வந்து நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியுதோ ஆனால் வந்து பார்க்க முடியலையோ, அதே மாதிரி கோடிக்கணக்கான இறைத்துகள் நம்மளுக்கு சுற்றிட்டு இருக்கிறதுனால இந்த ஆரா வந்து எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம்னா, நம்மளோட ஃபிசிக்கலாகவும் நம்மளோட மென்டல், இமோஷ்னல், நம்மளோட பணம், இது எல்லாமே இந்த ஆரா சக்கரங்களில் தான் மெயினாக இருக்குது.
ம்
இந்த ஆரா வந்து ஜென்ரலாக ஒரு ஆளுக்கு அஞ்சு இன்ச்சு வரையும் இன்னர் ஆரா அப்படின்னு சொல்லுவோம். அது அஞ்சு இன்ச்சு வரையும் இருக்கும். பெரிய நல்ல மகான்களுக்கு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா வள்ளலார் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவருக்கு ஒரு கிராம அளவுக்கு இருக்கு.
ம் ஓ
ஓ Spiritual பர்சனாக இருந்தாங்கன்னா அவங்களோட ஆரா எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு என்ன விஷயம் நடக்குதுன்னு தெரியும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரா. ஆரானா என்ன, அது என்ன பண்ணும், ஸோ எப்படியெல்லாம் நம்ம ஆராவை வந்து சுத்தப்படுத்தலாம் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நமக்கு சந்தேகங்கள் இருக்கும். ஸோ அதை பற்றின முழு விவரங்களை நமக்காக கொடுக்கறதுக்காக ஆரா அனலைஸ்ட் மற்றும் பிராணிக் ஹீலர் சத்யபாமா சந்தர் தான் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ஆத்மா நமஸ்தே. நல்லா இருக்கேங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ஆரா அப்படின்னா என்ன?
ம்
ஸோ நிறைய பேர் வந்து ஆரா ஆரா அப்படின்றாங்க. ஆனால் அது என்ன, அது எப்படி வந்து கிளென்சிங் பண்ணணும் அப்படிங்கிற நிறைய விஷயம் நமக்கு தெரிய வர்றது கிடையாது. ஸோ அது என்ன பண்ணும் ஆரா?
ஓகே, இப்போ நீங்கள் ஆரா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா தெரியாத ஒரு விஷயம், அதனால நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா?
ம்
ஸோ தெரியாத விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கேருந்து போக முடியும்? தெரிஞ்ச விஷயத்துலேருந்து ஆரம்பித்து தெரியாத விஷயத்துக்கு போகலாம். தெரிஞ்ச விஷயம் என்ன? நம்மளோட உடல், பரு உடல் நம்மளால் பார்க்க முடியுது, அதனால ஓகே தலைவலிக்குதுன்னா எனக்கு தலைவலிக்குது அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
பரு உடலில் நிகழ்வுகளை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த பரு உடல்ன்றது நம்ம ஒரு மைக்ரோஸ்கோப் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம்.
ம்
மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தோம் அப்படின்னம்னா நம்ம வந்து இந்த ஸ்கெலட்டன் எடுத்துட்டோம்னா, அதாவது மு முதுகெலும்பை எடுத்துட்டோம்னா ஒரு பக்கெட்டில் போட்டலாம் நம்மளோட எல்லா உறுப்புங்களையும் இல்லையா?
ம்
பார்க்கக்கூடிய கண், உள்ளே இருக்கிற லங்ஸு, லிவர் எல்லாத்தையும் உறுப்பையும் ஒரு பக்கெட்லேயே போட்டுடலாம். ஸோ இந்த ஆர்கன்ஸ் அப்படின்றது தான் நெக்ஸ்ட்டு. பருவுடலேருந்து போ போகும்போது நெக்ஸ்ட் லெவலில் உறுப்பு இருக்குது.
ம்
உறுப்பை திரும்பி ஒரு மைக்ரோஸ்கோப் போட்டு பார்க்குறோம் அப்படின்னம்னா உறுப்புக்குள்ளே உள்ளே இருக்கிறதெல்லாம் திசுக்கள்.
ம்
ஸோ இப்போ இந்த ஸ்கின் மேலே பார்க்குறது கூட ஒரு திசுக்கள் தான். அதன் திசுவையும் வந்து மைக்ரோஸ்கோபிக்குள்ளே நெக்ஸ்ட்டு போகிறீங்க அப்படின்னா செல்ஸ் இருக்கும். ஸோ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பருவுடல் வந்து கோடிக்கணக்கான செல்களான ஆக்கப்பட்டது தான்.
ம்
ஸோ இப்போ செல்லுக்கும் உள்ளே போகிறீங்க, அங்கே என்ன இருக்குது அப்படின்னா எனர்ஜி பார்ட்டிகல்ஸ்.
ம் ம்
எனர்ஜி அப்படின்னும் போது இதை சுற்றக்கூடியதா இல்லைன்னா அப்படியே நிற்கக்கூடியதா?
ஓகே, சுற்றி மூவிங்கில் இருக்கக்கூடிய
மூவிங்கிலே இருக்கிறது தான். ஸோ அப்போ மூவிங்கிலேயே இருக்கிறதுனா அது அவ்வளோ டென்ஸாக இருக்கிறதுனால நம்ம இப்போ ஒரு பருவுடலாக பார்த்துட்ருக்கோம். ஆனால் சுற்றிட்டே இருக்குதான், ஒரு ஒரு இதுலேயும் நிமிடங்கத்துக்கும் சுற்றிட்டு தான் இருக்குது. இப்போ சுற்றுது அப்படின்னா ஒரு சின்ன விஷயம் ஃபிசிக்ஸ்லேயோ ஏதோ ஒன்று அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம் அப்படின்னம்னா, இப்போ ஃபேன் சுற்றுது, அதோட பை ப்ராடக்ட் விளைவு என்ன? காற்று.
ம்
இப்போ பூமி சுற்றுது, அதோட பை ப்ராடக்ட் என்ன?
இரவு பகல் இர்
அட்மாஸ்பியர். இரவு பகல் அட்மாஸ்பியர். இந்த அதனால தான் இந்த காற்றே வருது பூமிக்கு, ஏன்னா பூமி சுற்றிட்டே இருக்குது. ஸோ ஒரு விஷயம் சுற்றுது அப்படின்னா அதோட பை ப்ராடக்ட் வந்து ஒரு விஷயம் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ எப்படி காற்று வந்து நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியுதோ ஆனால் வந்து பார்க்க முடியலையோ, அதே மாதிரி கோடிக்கணக்கான இறைத்துகள் நம்மளுக்கு சுற்றிட்டு இருக்கிறதுனால இதோட பை ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு உள்ளவும் வெளியிலையும் ஆரான்றது இது சிதற சிதறல்கள் மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு இன்ச்சு வரையும் நம்மள இன்னர் ஆரான்னு சொல்லுவாங்க.
ம் ஆ
இது எப்படின்னா ஒரு வா பக்கெட் ஆஃப் வாட்டர், ஒரு வாளியில் ஸ்பாஞ்ச் எடுத்து போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணி எங்கே இருக்குது?
பக்கெட்குள்ள
பக்கெட்டுக்குள்ளே இருக்குது, ஸ்பாஞ்சுக்கு உள்ளவும் இருக்குது வெளியிலையும் இருக்குது இல்லையா?
ம்
அதே மாதிரி நம்மளுக்கு உள்ளவும் ஆரா இருக்குது. ஆரான்றது எங்கேயோ அமானுஷ்யமான விஷயம் இல்லை, நம்மளுக்கு உள்ளவும் இந்த ஆரா இருக்குது, வெளியிலையும் இருக்குது.
ம்
இந்த ஆரா வந்து எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம்னா நம்மளோட ஃபிசிக்கலாகவும் நம்மளோட மென்டல், இமோஷ்னல், நம்மளோட பணம், இது எல்லாமே இந்த ஆரா சக்கரங்களில் தான் மெயினாக இருக்குது.
ம்
இந்த ஆரா வந்து ஜென்ரலாக ஒரு ஆளுக்கு அஞ்சு இன்ச்சு வரையும் இன்னர் ஆரா அப்படின்னு சொல்லுவோம், அது அஞ்சு இன்ச்சு வரையும் இருக்கும். எட்டு இன்ச்சு வந்து ஒரு நல்ல ஹெல்த்தி பர்சனுக்கு இருக்கும்.
ம்
பெரிய நல்ல மகான்களுக்கு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா வள்ளலார் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவருக்கு ஒரு கிராம அளவுக்கு இருந்திருக்கு.
ம் ஓ
ஒரு Spiritual பர்சனாக இருந்தாங்கன்னா அவங்களோட ஆரா எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு என்ன விஷயம் நடக்குதுன்னு தெரியும்.
ம்
இந்த ஆரா வந்து ரொம்ப ஹை லெவலில், ரொம்ப பெருசாக மட்டும் கிடையாது, அவங்களுக்கு சட்டிலாகவும் இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு ஞான திருஷ்டின்னு சொல்லுவாங்க. இந்த ஆரா எந்த அளவுக்கு சட்டிலாகவும் பெருசாகவும் இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு Spiritual என்லைட்மெண்ட்டும் சொல்லுவாங்க. இது ரெண்டாவது ஜென்ரலாக வந்து பிராணிக் ஹீலர்ஸ் இந்த மாதிரி யோகா பண்ணுறவங்களுக்குலாம் மீட்டர் கணக்கில் இருக்கும்.
ம்
ரொம்ப பெரிய அளவு இல்லைனாலும் ஜென்ரலாக இவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டர் அளவுக்கு கூட ஒரு நல்ல ஹீலருக்கு வந்து டூ மீட்டர்ஸ்க்கு கூட இருக்கும். ஆரா எந்த அளவுக்கு நம்மளுக்கு உடலில் இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு சக்தி, நம்மளோட இம்யூனிட்டி கூட இந்த ஆராவை பற்றி தான்.
ம் ஓகே மேம். ஸோ அதே மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஆராவை பற்றி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக சக்ராஸ் பற்றியும் பேசணும். ஸோ ரெண்டுக்கும் வந்து தொடர்புடையது ஒன்று தான். ஸோ எந்த வகையில் அது ரெண்டுக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியுமா?
ஓகே, இப்போது ஒன்று சுற்றிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்மளை சுற்றிட்டே இருக்குது, ஃபேன்லேருந்து எப்படி காற்று வருதோ அதை தான் வந்து ஆரா அப்படின்னு சொன்னோம்.
ம்
அதே மாதிரி சுற்றிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு வாளியில் நல்லா கையை நல்லா சுற்றி விடுறீங்க, அப்போது என்ன நடக்குது அங்கே?
ம்
ஒரு என்ன எ- எதிர்பார்ப்பீங்க?
அது வந்து சுழல் திசையில
சுழல் வந்து எப்படி இருக்கு?
அது சுத்திக்கிட்டே இருக்கு.
சுத்திட்டே இருக்கும். என்ன வடிவம் எடுக்குது அது?
ம், சர்க்கிள் மாதிரி.
சர்க்கிளா வாட்டெக்ஸ் மாதிரி. இப்போ நம்ம யூஎஸ்ஏலலாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காற்று சூறாவளி வரும். அது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஃபனல் ஷேப்ல இருக்கும். எது சுற்றிட்டு இருக்கோ அது வந்து வாட்டெக்ஸ் கிரியேட் பண்ணிக்கும், சுழல் மையம் கிரியேட் பண்ணிக்கும். அதே மாதிரி கோடிக்கணக்கான இறைத்துகள் நம்ம உடல்ல சுத்திட்டு இருக்கும் போது இது மையம் கிரியேட் பண்ணுமா பண்ணாதா?
கண்டிப்பா.
ஸோ அதோட மெயின் மையங்கள் தான் வந்து ஆஹ், சக்கரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட இந்தியன் ட்ரெடிஷனில் பார்த்தோம் அப்படின்னம்னா சாதாரண மூலாதாரம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ம் ஆ
மூலாதாரம்னும் போது ஸ்பைன்ல இருந்து பின்பக்கமாக இந்த வாட்டெக்ஸ், அதாவது அந்த கூம்பு வந்து தான் உள்ள அந்த ஸ்பைன் அந்த இதில் இருக்கும், மிச்சது வெளியில இருக்கும்.
ம்
இந்த எட்டு இன்ச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த எட்டு இன்ச்சுக்கு இந்த மூலாதார மையம் வெளியில நீட்டிட்டு இது சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஓகே.
இதை சுற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா இது உள் பக்கமாக, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் போகும்போது இதுக்கு வந்து clockwise and anti clockwise நூற்றி எண்பத்து எண்பது degree clockwise and anti clockwise போயிட்டே இருக்கும். கிளாக் வைஸ் போகும்போது சன் பிராணா சூரியலேருந்து பூமியிலேருந்து காற்றுலேருந்து நம்மளுக்கு எனர்ஜி எடுத்து இது கொடுக்கும்.
ம்
ஆன்டி கிளாக் வைஸ் போகும்போது நம்ம உடல்ல இருக்கிற யூஸ்டப் எனர்ஜிஸ்லாம் வெளியில தள்ளும். இந்த மையம் எல்லா மையம் பதினோரு மையங்கள் நம்மளுக்கு இருக்கு.
ம்
இது எல்லாமே இந்த ஃபங்க்ஷனை பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் நம்மளுக்கு வந்து எனர்ஜி கொடுக்குது ஆக்சுவலாக. இதை எப்படி நான் இன்னொன்று சொல்லலாம் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து பசிக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ
ஆஹ் ஒரு பதினோரு மணிக்கு ரொம்ப பசிக்குது. நீங்கள் வந்து காலேஜ்லேயோ இல்லை ஆஃபீஸில் இருக்கீங்க, சாப்பிட முடியாது உங்களுக்கு, இன்னும் எப்படியும் ஒன்றரை மணி ஆகும் உங்களுக்கு அப்படின் போது ரொம்ப பசிக்குது. சரி இங்கே டீச்சர் இருக்காங்க, இல்லைனா போக முடியாது, மீட்டிங் நடக்குதுன்னு விட்டுட்டீங்க. ஒன்றரை மணிக்கு உங்களுக்கு பசி ஜாஸ்தியாகுமா கம்மியாகுமா?
ம் கம்மியாயிடும்.
கம்மியாயிடும். இப்போ உங்களுக்கு சாப்பிட்டதுனால தான் உங்களுக்கு பசி வந்து போகும் அப்படின்னா ஒன்றரை மணிக்கு ரொம்ப ஜாஸ்தியாக தானே ஆகணும்.
ம்
ஏன் குறையுது அப்படின்னா நம்ம வயிற்றுலேயும் ஒரு சக்கரா இருக்குது. அது என்ன பண்ணும், வயிற்றுக்கு உணவு வரல அப்படின்னா அந்த சக்கரங்கள் வந்து வான்காந்தத்துல இருந்து நம்மளுக்கு எனர்ஜி கொடுத்துக்கும்.
ம்
ஸோ அதனால தான் நம்மளுக்கு வந்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் பொறுத்து இந்த எனர்ஜி வரதுனால தான் நம்மளுக்கு வந்து அந்த பசி வந்து குறைஞ்சி போகுது.
ஆ
நம்ம வந்து உண்ண இது ஒரு பொழுது இருக்கும், நாள் கிழமைகளில் இருப்போம்.
ம் ஆ
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எவ்வளோ ஆர்கானிக்காக இருந்தாலும் கடைசியாக எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுது. ஏன் ஒ- ஒரு பொழுது இருக்கும் அப்படின்னம்னா நம்ம சாப்பிடாத நேரத்தில் நமக்கு டைரெக்டாக இந்த வான்காந்தத்துலேருந்து எனர்ஜி கிடைக்குது, தூய எனர்ஜி.
ம்
இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் இதெல்லாம் சொல்லாமல் நீ ஒரு பொழுது இருந்தால் நல்லா இருக்கும், ஏகாதசி எனக்கு விரதம்ன்றதே கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடல்ல இருந்து எப்போவுமே நமக்கு எனர்ஜி எங்கேருந்து வேணும்னா காஸ்மிக் எனர்ஜி தான் நிறைய வேணும்.
ம் விரதம் அப்படிங்கிற ம் ம்
ஏகாதசி அன்னைக்கு நம்மளோட ஸ்பைன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அன்னைக்கு எனர்ஜிஸ் நல்ல அந்த டிவைன் எனர்ஜிஸ் கிடைக்கும்.
ம்
அதனால ஒரு பொழுது இருக்கும்போது என்ன ஆகும், அந்த எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்கனால ஆட்டோமேட்டிக்காக நம்ம எடுத்துப்போம்.
ம்
அதனால தான் நிறைய நம்மள பழக்க வழக்கங்கள் நம்ம இந்தியன் ட்ரெடிஷனில் மூதாதையர்கள் இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ சயின்ஸ் இருக்குது அதில். ஆனால் ஏன் அப்படின்றத சொல்லாத பண்ணாதனால இன்னைக்கு அது நிறைய பேர் பண்ணுறதில்ல.
அதை பண்றோம் அப்படிங்கிறது தெரியும்.
பண்ணுறவங்களும் ரொம்ப தீவிரமாக பண்ணுறாங்களே தவிர, பட் அது அந்த கான்செப்டை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் இன்னைக்கு வந்து வான்காந்தத்துலேருந்து எனர்ஜி எடுக்கிறேன் அப்படின்னா அது வந்து அந்த சக்கரங்கள் ஒரு ஒரு சக்கரமும் ஒரு ஒரு மையமும் அது வந்து ஒரு கான்ஷியஸ்னஸ், அது இன்னும் இழுக்கும்.
ம்
ஸோ அந்த இதை வந்து நம்ம உணர முடியும். அந்த ஒரு நாள் ஃபுல்லாக உன்ன ஒரு பொழுது இருக்கும் போதும் ஸோ மச் ஆஃப் எனர்ஜிஸ் இருக்கும் நம்மளுக்கு.
ம் ஓகே. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஆல்ரெடி ப்ரானிக் ஹீலிங்கும் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச ப்ரானிக் ஹீலிங்கும் அதுவுமே வந்து ஆரா சம்மந்தப்பட்டது தான் அப்படின்னு. இப்போ நிறைய நோய்களை வந்து ஆரா மூலியமா வந்து குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு என்னென்ன நோய்கள்லாம் வந்து ஈஸியாக ஆரா கிளென்சிங் மூலமாக குணப்படுத்த முடியும் மேம்?
முதல்ல நோய்கள்னு கேட்டிங்களே, அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஃபிசிக்கல் பாடியில், அதாவது பருவுடலில் என்ன விதமான தொல்லைகள் நம்மளுக்கு வருது? ஒன்று நோயின்னு சொல்கிற வலி, ம் அப்புறம் நோய், மரணம்.
ம்
இதை தவிர வேறு ஏதாவது இருக்கா ஃபிசிக்கல் பாடியில்?
இல்லை.
இல்லை. இப்போது நான் சொன்னேன் இல்லையா, இந்த எனர்ஜி பாடி வந்து நம்மளோட பருவுடலை மட்டும் பார்க்குறோம். நுண்ணுடலில் வந்து எப்படி பிளட் வெசல் வந்து ரத்த குழாய்கள் மூலமாக போதோ அதே மாதிரி இந்த எனர்ஜி பாடியில் எழுபத்தைந்தாயிரம் நாடிகள் இருக்குது.
ம்
அதில் தான் நம்மளை வந்து எனர்ஜி இந்த பிராணா போகுது. இது சாதாரணமாக போயிட்டுருக்குன்னா நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஒரு தடை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கையை வந்து நான் நல்லா அழுத்துறேன், அப்போது ஒரு வலி வருதா?
ம் ம்
அப்போ என்ன ஏன் வருது அப்படின்னா, போயிட்டுருக்க பிராணாவை நான் வந்து தேக்கப்படுத்துகிறேன், ஒரு தேக்கம் வருது.
ஆ
அந்த தேக்கத்தை தான் வலி. ஸோ நமக்கு எங்கேயாவது ஒரு லைஸாக வலி இருக்குது அப்படின்னா பிராண தேக்கு தேங்குதுன்னு அர்த்தம்.
ம்
ஸோ இன்கேஸ் வந்து ஒரு அடிபட்டுடுச்சு நம்மளுக்கு, கொஞ்சம் நாள் ஆச்சு, அது சரியாகல, ஒரு கொப்பளம் போ இதுவாகிடுச்சு, அங்கே வந்து ரொம்ப சொத சொதன்னு இருக்குது, ரொம்ப நாள் நீடிக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
அந்த ஷார்ட் சர்க்கியூட்டாக அங்கே வந்து எனர்ஜி இந்த பக்கத்துல இருந்து அங்கே பக்கம் அந்த பக்கம் போக முடியாத ஷார்ட் சர்க்கியூட் ஆகுது.
ம்
நாள் தேங்குச்சுன்னா அதை நோயின்னு சொல்கிறோம். இல்லைன்னா லேசாக கட்டாச்சு உடனே ஹீல் ஆயிடுச்சுன்னா அது லேசான வலியோட போயிடும்.
ம்
தேங்கும் போது ஷார்ட் சர்க்கியூட் ஆகிடும், இந்த பக்கத்துல இருந்து அங்கே இந்த பக்கம் போக முடியாது. அப்போ அது வந்து நோயாக மாறும். சரி, இன்கேஸ் கேன்சர், டியூமர் இந்த மாதிரி இடத்து நேரத்தில் அந்த பக்கத்துல இருந்து ஃபுல்லாகவே பிராணா வெளில போயிடும்.
ஆ
இதை தான் டெத்துன்னு சொல்கிறோம்.
ஆ
நம்ம ம பருவுடலில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் எங்கே நடக்குது மெயினாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறால தான் நடக்குது.
ம்
ஸோ தேக்கம், லேசான தேக்கம் வந்து வலின்னு சொல்கிறோம். அது ஷார்ட் சர்க்கியூட் ஆகிட்டு ஒரு பக்கமாக அந்த இடத்துல ரொம்ப தே தேங்கி அங்கே உள்ளவே போகல அப்படின்னு நாள் பட்டுச்சுன்னா அதை வந்து டிசீஸாக சொல்கிறோம். அதுவே வந்து கொஞ்சம் நாள் பட அந்த இடத்துல தேங்கி டியூமர் அந்த மாதிரி நேரத்தில் உள் வெளியில் போயிடுறத அதை வந்து மரணம்னு சொல்கிறோம்.
இதில் இம்யூனிட்டின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் பார்த்தீங்கன்னா ஆரால தான் இருக்குது.
ம்.
இந்த ஆராலேருந்து இந்த எட்டு இன்ச்சுன்னு சொல்கிறேன் இல்லையா, இந்த எட்டு இன்ச்சுக்கு ஒரு மாதிரி பேரலல் லைன்ஸ் ஹெல்த் ஆரா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நீளமாக ஒரு கோடு மாதிரி இருக்கும்.
ஆ. ஆ.
இது வந்து நல்லா ப நல்லா ப்ரீத்திங் பண்ணுறாங்க, நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும் இந்த ஆரால.
ம்.
சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான வந்து எக்ஸசைஸ் பண்ணல இது மாதிரினா அவங்களுக்குலாம் வந்து ட்ரூப்பியாக இருக்கும்.
ம்.
இது வந்து இந்த மாதிரி ட்ரூப்பியாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இம்யூனிட்டி கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ ரெண்டு பேர் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒருத்தங்களுக்கு டக்குன்னு கோல்டு பிடிக்கும், இன்னொருத்தவங்களுக்கு ஒன்றுமே போ ஒன்றுமே ஆகாது, போவா போவாங்க எங்கே போனாலும் ஒன்றுமே ஆகாது, இம்யூனிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு சாதாரணமாக சொல்லுவோம்.
ம்.
பட் ஜென்ரலாக என்னென்னா நம்மளுக்கு எப்படி வந்து ஸ்கின்ல ஹோல்ஸ் இருந்து அதில் தானே இந்த டாக்ஸிக்லாம் வருது, அதே மாதிரி இந்த டாக்ஸிசிட்டி வந்து இந்த ஹெல்த் ரேஸ் மூலமாக போயிடும் வெளியில்.
ஆமா.
இது நல்லா பர்பண்டிகுலராக இருந்துச்சு அப்படின்னா நம்ம எங்கே போனாலும் இது வந்து நம்மளை காப்பாற்றும். பட் இதுவே ட்ரூப்பியாக இருந்தது அப்படின்னா டக்குன்னு அடிக்கும்.
ஓகே.
பிராணிக் ஹீலிங்கில் இந்த ட்ரூப்பியாக இருக்கிற ஆராவை ஜென்ரல் ஸ்வீப்பிங்ன்ற ஒரு முறையில் நம்ம பண்ணும்போது, கிளென்ஸ் பண்ணும்போது அது எல்லாமே வந்து நல்லா பர்பண்டிகுலராக இருக்கும்போது ரெகுலராக இது யார் வேணால் கற்றுக்கலாம், ரெண்டு நாளில் கற்றுக்கலாம்.
ஒரு ம்.
ஸோ கற்றுக்கும் போது இவங்க தனியாக ரெகுலராக அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் பண்ணும்போது நம்மளை இம்யூனிட்டியை காப்பாற்றிக்கலாம்னா காப்பாற்றிக்க முடியும், மாறாபாவை காப்பாற்றிக்க முடியும்னா காப்பாற்றிக்க முடியும்.
ம். Okay ma'am. So இது எப்படிலாம் குணப்படுத்தலாம்? என்னென்ன வியாதிகள் வந்தால் நம்ம அதை சரி செய்ய முடியும் மேம்?
ஓகே, இப்போது நல்ல கேள்வி இது. ஏன்னா நான் சொன்னல எனர்ஜியில் தான் உங்களுக்கு வந்து டயபெட்டிக்காக இருக்கட்டும், பிபியாக இருக்கட்டும், இல்லைன்னா எந்த விதமான இஷ்யூவாக இருந்தாலும் எனர்ஜியில் தான் நடக்க முடியும், இந்த ஆரால தான் நடக்க முடியும்.
ம்.
ஸோ இப்போ நான் வந்து தேங்குதுன்னு சொன்னேன் இல்லையா, தேங்கும் போது இப்போ வந்து தேக்கமாகும் போது இப்போ இந்த அஞ்சு இன்ச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அஞ்சு இன்ச்சு இருக்கிறதுக்கு பதில் எட்டு இன்ச்சு ஆகிடும். ஏன்னா அங்கே தேங்கும் போது இப்போ பைப்பில் ஒரு தண்ணி தேங்குதுன்னா ஒரு பக்கம் ஜாஸ்தி ஆகிடுது இல்லையா, அது மாதிரி அஞ்சு இன்ச்சுக்கு பதில் எட்டு இன்ச்சு ஆகிடும்.
ஆ. ஆமா.
இல்லைன்னா சில டைம் ஒரு இடத்துல வரவே இல்லைன்னா என்ன ஆகும், ரெண்டு இன்ச்சு ஆகிடும்.
ம்.
ரெண்டுமே நோய் தான். இது ரெண்டு தான் நடக்க முடியும் இல்லையா. ஆரா லெவலில் பிராணிக் ஹீலிங்கில் அந்த இடத்துல கன்ஜெஷன் இருக்கா இல்லைன்னா டிப்ளீஷன் இருக்கா, அதை கன்ஜெஷன் டிப்ளீஷன் சொல்லுவோம்.
ஆ.
அதிகமாக இருந்தால் கன்ஜெஷனும், கம்மியாக இருந்தால் டிப்ளீஷனும். ஸோ இந்த கன்ஜெஷன் டிப்ளீஷனை ரெண்டுமே நல்லது கிடையாது. நிறைய இருக்குன்னா நல்லதாக கிடையாது.
ஆ.
எட்டு இன்ச்சு ஒரு ஆறானா எட்டு இன்ச்சு தான் என் உடல் ஃபுல்லாகவே இருக்கும்.
ம்.
ஸோ இங்கே கழுத்தில் ஒரு வலி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல பதினோரு இன்ச்சு இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல நம்ம க்ளீன் பண்ணிட்டு நம்ம எனர்ஜி கொடுப்போம். நம்ம எனர்ஜி கொடுக்குறோமானா இல்லை, எங்கேருந்து எனர்ஜி கொடுக்குறோம்? ஏன்னா சூரிய பகவான் எல்லாமே எனர்ஜியட்டிக்காக தான் இருக்குது. So sun prana, air prana, ground prana நம்ம எடுத்து அங்கே எனர்ஜி கொடுக்கும் போது அங்கே இருக்கிற தேக்கங்கள் எல்லாம் போய் அதே எட்டு இன்ச்சுக்கு வந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம்.
ஸோ இது எந்த பிர பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து உடல் உபாதைகள், எந்த உடல் உபாதைகளாக இருந்தாலும் கிளென்ஸ் பண்ணி பியூரிஃபை பண்ணி ஆராவை க்ளீனாக வச்சுக்கலாம். இன்னும் ரொம்ப எனக்கு பிடிச்ச விஷயம், நம்ம வந்து சில கோர்சஸ்லாம் பண்ணும்போது அதோட எஃபெக்டிவ்னஸோ அதோட மகத்துவம் நம்மளுக்கு அப்போ தெரியாது.
ம்.
சரி ஓகே டேக்கன் ஃபார் கிராண்டட். ஆனால் அட்வான்ஸுன்ற இதில் ரீஜெனரேஷன் பண்ண முடியும்.
ம்.
எனக்கு இது வந்து எப்போ ரொம்ப இதுவாக இருந்ததுன்னா, சில பேஷண்ட்ஸ் வந்து என்னால் கை தூக்கவே முடியாது, பிரெயின் ஸ்ட்ரோக்கில் வரவங்கள பிரெயின் அப்போ தான் வந்து செல் வந்து டெட் ஆகிட்டு தான் ரீஜெனரேஷன் எதுலேயுமே கிடையாது. டயாலிசிஸ், ஒரு கிட்னி பேஷண்ட் வந்து டயாலிசிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஆமா.
ஏன்னா இறந்து போன செல்லை புத்துயிர் பண்ண முடியாது. பட் பிராணிக் ஹீலிங் அட்வான்ஸ் இது பண்ணும்போது ரீஜெனரேஷனும் பண்ண முடியும்.
ஓ, ஓகே.
பிரெயின் ரீஜெனரேஷன் பண்ணியிருக்கோம், கிட்னி ரீஜெனரேஷன் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் நாள் ஆகும், ஒரு வருஷம் ஆகும். பட் பெரிய விஷயம் இல்லையா? சில பேச பேருக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ ரொம்ப ஒரு மாதிரி சில பேர் ரொம்ப வந்து எனக்கு இது ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னும் போது கொஞ்சம் லேட் ஆகும். பட் அவங்களுக்கு கவுன்சிலிங்கும் பண்ணி நம்ம பண்ணும்போது நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும்.
நிறைய விஷயங்கள் ஸோ கேட்டால் அவ்வளோ விஷயங்கள் கேட்டுகிட்டே இருக்கலாம். ஸோ தெரியாத விஷயங்கள் அவ்வளோ சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த ஒரு நேர்காணலில் இது கண்டிப்பாக லென்த்தாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு நேர்காணலில் இன்னும் நிறைய இதை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம். இந்த ஒரு பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவிட்டது, நிறைய எங்களுக்கு தெரியாத விஷயங்களையும் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
Thank you. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆத்மா நமஸ்தே.